ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. நான் Coach Kirthannaa. நம்ம வடிவேலு சொல்கிற மாதிரி நம்ம வாழ்க்கை எதை நோக்கி போயிட்டு இருக்குன்னே தெரியலையே, நம்ம எதிர்காலம் ஒரு கேள்விக்குறியாக இருக்கே. இந்த மாதிரி நீங்கள் படித்த படிப்பும் உங்களுக்கு பிடிச்சி படிக்கலை, நீங்கள் இப்போ செய்கிற வேலையும் சாட்டிஸ்ஃபையிங்காக இல்லை, ரிலேஷன்ஷிப்பும் சொல்லிக்கிற மாதிரி இல்லை, இந்த மாதிரி எந்த ஒரு ஸ்டேஜுமே ஒரு மனநிறைவே இல்லாமல் இருக்கீங்களா? அப்போது உங்களுக்கான வீடியோ தான் இது. வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் முன்னையே சொன்ன ப்ராப்ளம்ஸ்க்கு எல்லாம் சொல்யூஷன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோவில் நாலு விஷயம் கேட்பேன் அண்ட் ஒரு இடத்துக்கு போக சொல்ல போகிறேன் அண்ட் ஒரு சைக்கிள் ஹேபிட்டை பற்றியும் சொல்ல போகிறேன். இது எல்லாம் என்னென்னு ஒன்று ஒன்றா பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட், இப்போ உங்ககிட்ட நாலு விஷயம் கேட்பேன். அதுக்கு உங்களுக்கு நீங்களே ஆனஸ்ட்டாக ஆன்சரை தேடுங்க. ஆன்சர் கண்டுபிடிக்க முடியலைன்னா நோ ப்ராப்ளம். இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு மறுபடியும் இந்த நாலு விஷயத்தை கேளுங்க. ஆன்சர் கண்டிப்பாக கிடைக்கும். ஆன்சர் கண்டுபிடிச்சவங்க கமெண்ட் பாக்ஸில் I got ஆன்சர்னு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இந்த நாலு விஷயத்த பர்டிகுலராக ஒரு ஃபோக்கஸ் மேலே வச்சு கேளுங்க. அதாவது பணம் சம்பாதிக்கிறது சம்மந்தமாகவோ, இன்வெஸ்ட் செய்கிறது சம்மந்தமாகவோ, relationship and job, health, skill development, time management, success growth, இந்த மாதிரி உங்கள் ஃபோக்கஸை ஃபஸ்ட்டு டிசைட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு விஷயம், எந்த விஷயத்தை இனிமேல் செய்யவே கூடாது? ரெண்டாவது, எந்த விஷயத்தை அதிகமாக செய்யணும்? மூணாவது, எந்த விஷயம் இதுவரை செய்யாமல் இருந்து இனி புதுசாக செய்ய போகிறீங்க? நாலாவது, எந்த விஷயத்தை நீங்கள் யோசிக்கணும்? உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற அனைத்து பிரச்சனைகளுக்கும் நீங்கள் மட்டும்தான் காரணம், வேறு யாருமே இல்லை. இதை சொன்னால் உங்களுக்கு ஷாக்காக தான் இருக்கும். நான் மறுபடியுமே சொல்கிறேன், நீங்களும் உங்கள் ஹேபிட்ஸும் தான் நீங்கள் ஃபேஸ் பண்ணுற எல்லா ப்ராப்ளம்ஸ்க்கும் காரணம். ஏன்னா உங்ககிட்ட ப்ராப்ளமை எப்படி கரெக்டாக ஃபேஸ் பண்ணி சால்வ் பண்ணணும் அப்படின்ற நாலேஜ் இல்லாமல் இருக்கிறது தான் முழு முதல் காரணம். அதில் உங்கள் ஹேபிட்ஸும் பெரும் பங்கு வகிக்கும். உங்களுக்குன்னு நீங்கள் மீ டைமை ஒதுக்குங்க, திங்க் பண்ணுங்கள், டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். போன வருஷத்தை விட இந்த வருஷம் எப்படி இருக்குது? நாலேஜை இம்ப்ரூவ் பண்ணியிருக்கோமா? ஹெல்த் நல்லா இருக்கா? போன மாதத்தை விட இந்த மாதம் ட்ரெஸ்ஸிங் நல்லா செய்கிறோமா? ரிலேஷன்ஷிப்பை ஆனஸ்ட்டாக மெயின்டைன் பண்ணுறோமா? இந்த வாரம் நல்லா ஆரோக்கியமான சாப்பாடு எடுத்துக்கிட்டோமா? நாம் பண்ண இன்வெஸ்ட் சரியா? நான் ஷேர் மார்க்கெட் பற்றி சொல்லலை, உங்கள் மேலே நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருக்க ஸ்கில் நாலேஜ் டெவலப்மெண்ட் பற்றி தான் கேட்குறேன். நேற்று நைட்டு நல்லா தூங்கினோமா? இந்த மாதிரி உங்களுக்கான டைமில் ஃபுல்லாக உங்களை பற்றி மட்டும் யோசிங்க. வேறு யாரையுமே அண்ட் எதை பற்றியுமே யோசிக்காதீங்க. உங்களுக்கு இந்த இடத்துல தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு தெரிஞ்சால் உடனே ஸ்டாப் பண்ணிவிட்டு கரெக்டான வழியில் போங்க. அது தெரிஞ்சிக்க முடியாமல் இருந்ததால தான் நீங்கள் எல்லா ப்ராப்ளம்லையும் மாட்டிக்கிட்டு வெளியில் வராமல் இருக்கீங்க. ஸோ டேக் ஸ்டெப், சிம்பிளாக அவ்வளோதான். Only take step. Second, உங்களை ஒரு இடத்துக்கு போக சொல்ல போகிறேன்னு வீடியோ ஸ்டார்டிங்கில் சொன்னேன் இல்லையா, அது ஹீலிங் தெரப்பி பிளேஸ். உடனே நான் ஏதோ ஷாப்புக்கு போக சொல்லுவேன்னு திங்க் பண்ணாதீங்க.
நான் சொல்கிற பிளேஸ்க்கு போனால் நீங்கள் ஃப்ரீயாகவே ஹீலிங் தெரப்பியை ஃபீல் பண்ணலாம். அது நம்ம கோயில் தான். இருங்க இருங்க, உடனே வேறு வீடியோக்கு போயிடாதீங்க. நான் என்ன சொல்கிறேன்னு ஃபஸ்ட்டு கேளுங்க. நம்ம பெரியவங்க சும்மா ஒன்றும் கோயிலில் கட்டலை, அதில் நிறைய விஷயங்களை சேர்த்து வச்சு தான் கட்டியிருக்காங்க. நீங்கள் கோயிலுக்கு போகிறதால ஐந்து வகையான ஹீலிங் தெரப்பியை யூஸ் பண்ணுறீங்க உங்களுக்கு தெரியாமலே. அது என்னென்னு ஒன்று ஒன்றா பார்க்கலாமா? நீங்கள் கோயிலில் வெறும் காலில் நடக்கிறதால அந்த மண்ணோட சக்தி நமக்கு கிடைக்கும். ஒவ்வொரு மண்ணுலையும் அதோட தன்மையும் சக்தியும் வேறு மாதிரி இருக்கும். இதுதான் இப்போது கிரவுண்டிங்னு சொல்கிறோம். கோயிலில் மணி அடிக்காமல் வரவே மாட்டோம். கோயிலில் இருக்கிற மணி பஞ்சலோகத்தால் ஆனது. அதாவது ஐந்து லோகங்கள்: gold, silver, copper, zinc and iron. அந்த மணியை அடிக்கும்போது நம்ம உடம்புல ஒரு வைப்ரேஷன் கண்டிப்பாக வரும். அதுதான் சவுண்ட் ஹீலிங். கடவுளை பார்த்து நீங்கள் கேட்குற எல்லா வேண்டுதலுமே முழுக்க முழுக்க உங்களை பற்றின, உங்கள் முன்னேற்றத்தை பற்றினதாக தான் இருக்கும். நீங்கள் பண்ணுற ப்ரேயர்ஸ் தான் மேனிஃபெஸ்டிகேஷன். கோயில் குருக்கள் கேட்பார், ராசி நட்சத்திரம் சொல்லுங்கோ அப்படின்ட்டு. நாம் நம்ம வீட்டில் இருக்க எல்லாரோட ராசி நட்சத்திரம், ஹஸ்பண்ட் அவர் அம்மா அப்பா டீட்டெயில்ஸ் சொல்லுவார், ஒய்ஃப் அவங்க அம்மா அப்பா டீட்டெயில்ஸ் அண்ட் குழந்தைங்க அப்படின்னு எல்லாரையுமே சொல்லுவாங்க. அவங்க நல்லா இருக்கணும்னு வேண்டுவீங்க. அதுதான் இன்டென்ஷன் செட்டிங். கோயிலில் கண்டிப்பாக உட்காந்துட்டு தான் வரணும்னு சொல்லுவாங்க. உங்கள் மைண்டில் எவ்வளோ ஸ்டஃபிங் இருந்தாலும் நீங்கள் உட்காந்து ஒரு ரெண்டு நிமிஷம் அமைதியை தேடுவீங்க. உங்களை சுற்றி எவ்வளோ சத்தம் இருந்தாலும் அதோட ஒரு தெளிவு அடைவீங்க. இதுதான் ரிஃப்ளெக்ஷன் ஆஃப் லைஃப். இங்கே மண்ணோட சக்தி தான் கிரவுண்டிங், மணி அடிக்கிறது தான் சவுண்ட் ஹீலிங், உங்கள் ப்ரேயர்ஸ் தான் மேனிஃபெஸ்டிகேஷன், எல்லாரும் நல்லா இருக்கணும்னு திங்க் பண்ணுறது இன்டென்ஷன் செட்டிங், உங்களுக்கு வர கிளாரிட்டி தான் ரிஃப்ளெக்ஷன் ஆஃப் லைஃப். இது எல்லாமே நீங்கள் ஒரு ஆஃப் அன் ஹவரில் ரீச் பண்ணிட முடியும். நெக்ஸ்ட் டைம் நீங்கள் கோயிலுக்கு போகும்போது இதையெல்லாம் நோட் பண்ணி ஃபீல் பண்ணி பாருங்கள். நீங்கள் எந்த ஒரு ஹீலிங் சென்டருக்கும் போயிட்டு காசு வேஸ்ட் பண்ண வேண்டியதே இல்லை. ஆனால் இதில் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. கோயிலுக்கு போனால் ப்ரொடக்டிவாக யூஸ் பண்ணணும், அதாவது உருப்படியாக செய்யணும். அங்கேயுமே போயிட்டு மொபைலில் மூழ்கி இருக்கக்கூடாது. உங்களை சுற்றி எவ்வளோ ஸ்ட்ராங்கான பாசிட்டிவ் வைப்ஸ் இருந்தாலும் நீங்கள் அதை உங்களுக்குள்ளே வர அலோ பண்ணணும். அப்போ தான் அந்த ஹீலிங் தெரப்பி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். நான் முதல்லயே சொன்ன மாதிரி உங்கள் ப்ராப்ளம்ஸ்க்கு நீங்களே காரணமாக இருக்காதீங்க உங்கள் ஹேபிட்ஸால். கீர்த்தனா, நீ சொல்கிறது புரியுது, ஆனால் நானும் எவ்வளவோ என் ஹேபிட்ஸை சேஞ்ச் பண்ணணும்னு திங்க் பண்ணுறேன், பட் முடியலை. அதுக்கு தான் மூணாவது ஸ்டெப் இருக்குது. தேர்ட் ஸ்டெப்பில் நாம் ஒரு சைக்கிள் ஹேபிட்டை பார்க்க போகிறோம். அதில் ப்ராம்ப்ட், ஆக்ஷன், ரிவார்டு. இது என்னென்னு புரிய வைக்க ஒரு எக்ஸாம்பிள் சொல்லட்டுமா? இப்போ நீங்களும் உங்கள் ஃப்ரெண்டும் இருக்கீங்க. நீங்கள் ரெண்டு பேருமே உங்கள் லைஃப்பை லீட் பண்ண ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போகிறீங்க. அதுதான் ப்ராம்ப்ட். அங்கே ஒரு ஆக்ஷனை பண்ணுவீங்க, அதாவது அவங்க சொல்கிற வேலை செய்வீங்க.
நீங்கள் வேலை மட்டும்தான் செய்கிறீங்க, பட் உங்கள் ஃப்ரெண்ட் அதை எப்படி எஃபெக்டிவாக செய்யலாம் அண்ட் பெஸ்ட்டாக பண்ணலாம் அண்ட் ஆல்சோ ஸ்மார்ட்டாக செஞ்சு முடிக்கலாம் அப்படின்னு யோசித்து அந்த ஆக்ஷனை கம்ப்ளீட் பண்ணுவார். நீங்கள் ரெண்டு பேருமே செஞ்ச வேலைக்கு ரிவார்ட் கிடைக்கும். உங்களுக்கு மாத சம்பளம், அவருக்கு மாத சம்பளம் ப்ளஸ் இன்க்ரிமெண்ட்டும் கிடச்சிருக்கும். இதை ஒன்று நான் என் கற்பனையில் சொல்லலைங்க, ரியலாகவே நடந்திருக்கு. உங்கள் எல்லாருக்கும் டாட்டா பிராண்டில் டாட்டா சுமோ அப்படின்னு ஒரு வெஹிக்கல் டைப்பு தெரியும் இல்லையா? அந்த நேம் எப்படி வந்துச்சுன்னா, நீங்கள் நிறைய பேர் நினைப்பீங்க ஜாப்பனீஸ் ஸ்போர்ட்ஸ் சுமோ ரிஸ்லிங்கில் இருக்க பிளேயர்ஸ் மாதிரி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குன்னு மீன் பண்ணி இந்த நேமை வச்சுருக்காங்கன்னு. ஆனால் உண்மையிலே அந்த டாட்டா கம்பெனியில் வேலை செய்கிறவரோட நேம் அதை அந்த வண்டிக்கு வச்சுருக்காங்க. அது ஏன்னா அவர் செஞ்ச ஆக்ஷனால் அவருக்கு கிடைச்ச ரிவார்டு. அவரோட பெயர் சுமந்த் மோல்கொய்கர். இவர் டாட்டா இன்ஜினியரிங் அண்டு லோகோமோட்டிவ் கம்பெனியில் ஜென்ரல் மேனேஜராக இருந்தார். இவர் எல்லா நாளுமே அவரோட லஞ்சை வெளியில் சாப்பிட்ற பழக்கத்தை வச்சுருந்தார். ஆஃபீஸில் நிறைய பேர் இவருக்கு வீட்டு சாப்பாடு பிடிக்காது போல், அதனால தான் ஹோட்டலில் போய் சாப்பிட்றாருன்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அவர் ஹைவேல தாபாக்கு போயிட்டு அங்கே இருக்க ட்ரக் டிரைவர்ஸ் கூட உக்காந்து தான் லஞ்சு சாப்பிடுவார். ஒரு நாள் அவர் கூட வேலை செய்கிறவங்க இவர் எங்கே தான் போகிறாருன்னு கண்டுபிடிக்க அவரை ஃபாலோ பண்ணி பார்த்தா அவர் ட்ரக் டிரைவர்ஸ் கூட சேர்ந்து உக்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தார். அவர் வண்டியில் எந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸை ஃபேஸ் பண்ணுறீங்கன்னு கேட்பார். அண்ட் என்ன சேலஞ்ச் இருக்குது அப்படின்னு கேட்டு அதோட சொல்யூஷனையும் அவங்கக்கிட்ட கேட்பார். அதாவது ட்ரக் டிரைவர்ஸோட கம்ஃபர்ட் டிரைவிங் இன்க்ரீஸ் செய்ய அவர் கலெக்ட் பண்ண எல்லா ஃபீட்பேக்கையும் டெல்கோவோட ஆர்என்டி டீம், அதாவது ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் டீமுக்கு அனுப்புவார். இதனால் ஒவ்வொரு பேட்ச் ப்ரொடக்ஷன்லையுமே அவங்க வெஹிக்கிள் பர்ஃபார்மன்ஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருந்தது. என்னதான் டெஸ்டிங் இன்சைட் ஃபேக்ட்ரிக்குள்ளே நடந்தாலுமே ரியல் டைமில் ஃபீல்டு பர்ஃபார்ம் பண்ணுறவங்களுக்கு தான் ஆக்சுவலாக ப்ராப்ளம் என்னன்னு தெரியும். அந்த ஐடியாலஜியை தான் சுமந்த் எடுத்தார். இதோட எண்டு ரிசல்ட் என்னவா இருந்ததுன்னா, டெல்கோ தான் இந்தியாவோட ஹையஸ்ட் செல்லிங் ட்ரக்கு அப்படின்ற மைல்ஸ்டோனை அச்சீவ் பண்ணாங்க. இவரோட பங்களிப்பை பாராட்டக்கூடிய வகையில் கவர்மெண்ட் இவரை நிறைய கம்பெனியில் கமிட்டி மெம்பராக அப்பாயின்மெண்ட் பண்ணாங்க. டெல்கோவை டாடா மோட்டார்ஸ்ன்னு பெயர் மாற்றம் செஞ்சாங்க. இவரை கௌரவப்படுத்துகிற விதமாக இந்தியாஸ் ஃபஸ்ட் மல்டி யூட்டிலிட்டி வெஹிக்கிளை டாடா லான்ச் பண்ணும்போது இவரோட ஃபஸ்ட் அண்ட் செகண்ட் நேமில் இருக்க டூ லெட்டர்ஸை எடுத்து சுமோன்னு பேரை வச்சாங்க. நைன்டீன் நைன்டி ஃபோரில் நைன்டீன் நைன்டி ஃபோரில் இருந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் இந்த மாடலில் ஏகப்பட்ட சேஞ்சஸ் கொண்டு வந்தாங்க. பட் ஒன்று மாறலை, சுமோ அப்படின்ற பேர். இதில் அவர் ப்ராம்ப்ட் ஸ்டேஜுக்கும் போனார். ஆக்ஷன் ஸ்டேஜ்லேயுமே நல்லா பர்ஃபார்ம் பண்ணதால் அவருக்கு கிடைச்ச ரிவார்டு அவர் கற்பனையில் கூட நினச்சி இருக்க மாட்டார்.
அந்த அளவுக்கான ஒரு மெமரபுளான ரிவார்டு அவருக்கு கிடைச்சது. இப்போது இதே சைக்கிள் ஹேபிட்டை பணம் சம்பாதிக்கிறது கூட கம்பேர் பண்ணி பார்க்கலாமா? இதில் ப்ராம்ப்ட் என்னமோ எர்ன் மணி தான், பட் இதில் ஆக்ஷன் தான் ரொம்ப முக்கியம். உங்கள் எண்டு ரிசல்ட்டை நினச்சி வேலை செய்யக்கூடாது. பணம் வேணும்னு வேலை செஞ்சால் ரொம்ப நாள் ஆகும் பணம் பண்ண. பட் அதே நீங்கள் சக்ஸஸ் ஆகணும்னு நினச்சி வேலை செஞ்சால் ஈஸியாக ஆக்ஷனை கம்ப்ளீட் பண்ணிடலாம். Focus on the tool which will success, not the end result. அதாவது இறுதி முடிவை நினச்சி வேலை செய்யாமல் உங்களை வெற்றி செய்யக்கூடிய கருவி மேலே, which means honest, talent, knowledge, இந்த மாதிரி ஒர்க் பண்ணால் சக்ஸஸ் குயிக்காக அடையலாம். அதோட ரிவார்ட் பணமாக வந்து சேரும். ப்ராம்ப்ட் அண்ட் ரிவார்ட் இதுக்கு நடுவில் நடக்கிற ஆக்ஷனை லேர்ன் இண்டஸ்ட்ரியஸ்னஸ்னு கூட சொல்லலாம். வின்னிங்கை விட அதுக்காக எடுக்கிற முயற்சிகள் தான் ரொம்ப முக்கியம்னு ராபர்ட் இன்சன்பர்ட் பிஹேவியர்ஸ் சயின்டிஸ்ட் கண்டுபிடிச்சிருக்காரு. அதாவது ஒரே திறமை இருக்க நபர்கள் செய்கிற விஷயத்தில் சில பேர் செய்கிற விஷயம் நல்லா ஈடுபாட்டோடு செய்கிறாங்க, சில பேருக்கு இன்ட்ரெஸ்ட்டு கம்மியாக இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு செய்கிற விஷயமே சாட்டிஸ்ஃபையிங்காக இருக்கும், ரிவார்டு இல்லை. பட் நீங்கள் ரிவார்டு நினச்சி வேலை செஞ்சால் நீங்கள் செய்கிற விஷயமே உங்களுக்கு பாசிட்டிவாக மோட்டிவேட் பண்ணாது. ஸோ ரிவார்டை தள்ளி வச்சுட்டு இதை நான் நல்லா பண்ணணும், எல்லாமே தெரிஞ்சுக்கணுன்னு அந்த ப்ராசஸையே மோட்டிவேட்டடாக மாற்றுனீங்கன்னா அது பாசிட்டிவ் ஃபீலை சேர்த்து கொடுக்கும். நீங்கள் இன்னும் பெட்டராக செய்ய தூண்டும். அதோட ஆப்போசிட் ரியாக்ஷன் ஒன்று இருக்குது, அதுவும் ரொம்ப உண்மையானது. அது லேர்னடு ஹெல்ப்லெஸ்னஸ். அதாவது ஈடுபாடு இல்லாமல் செய்கிற வேலையால் ரிவார்டு பக்கமே போக முடியாது, வெறும் பகல் கனவு மட்டும்தான் மிஞ்சும். அதோடு துக்கம், ஏக்கம், ஏமாற்றம், கவலை இந்த மாதிரி வேறு வேறு பேரில் சொல்லிக்கலாம். எல்லாமே ஒரே மீனிங் தான். அது என்னன்னா ஹேண்டில் பண்ண தெரியலை. நீங்கள் உங்கள் லவ்வரை இம்ப்ரெஸ் பண்ணணும்னு திங்க் பண்ணுறீங்க, அது ப்ராம்ப்ட். அதுக்காக ஏதோ ஒன்று வாங்கிட்டு வந்து கொடுத்தா அந்த ஆக்ஷனுக்காக ரிவார்ட் கிடைக்கும். ஆனால் அதே நீங்கள் அவங்கள எமோஷன் கூட கனெக்ட் ஆகிற மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கொடுத்தா அந்த ரிவார்ட் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும் அண்ட் ஆல்சோ மெமரபிள். இதையெல்லாம் நல்லா புரிஞ்சு நடந்துக்கிட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கை எந்த நிமிஷத்துலேயுமே மாறலாம். அது இந்த நிமிஷமாக கூட இருக்கலாம். அதில் நானும் ஒரு பங்காக இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதனால் உங்கள் லைஃப் கிராஜுவலாக முன்னேறும், எந்த விதமான சந்தேகமுமே இல்லை இதில். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் பேசலாம். பாய்.